அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் கன்னி. ரேவதி அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படும். முன்னேற்றம் தாமதமாக ஏற்படும். இதனால கவலை ஏற்படக்கூடியதாகும். பயணங்கள் உங்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பணியில் தவறுகள் நேரிடலாம். உங்களுடைய செயல்திறனை கண்டு மேலதிகாரிகள் அதிருப்தி அடைவாங்க. இன்று இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி காணப்படாது. மந்தமான மனநிலை காரணமாக இருவரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை காணப்படாது. செலவுகள் அதிகமாக காணப்படும். பயணத்தின் போது பண இழப்புகள் நேரிடலாம். பணத்தை கையாளுவதை நீங்க கடினமாக உணரலாம். தோல் அரிப்பு ஏற்படாமல் இருக்க ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு நடக்கக்கூடியதாகும். சமயோகித புத்தி மூலம் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கு. உங்களுடைய செயல்திறன் திறமைகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படக்கூடியதாகவும் நீங்கள் விரைந்து பணிகளை முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நகைச்சுவை உணர்வோடு நடந்து கொள்வீங்க. இது உறவின் இன்னும் பலப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பணவரவு அதிகமாக காணக்கூடியதாகவும் காப்பீடு மற்றும் பூர்வீக சொத்து வகையில் உங்களுக்கு பணவரவு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களின் திருப்தியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய விருப்பங்கள் மற்றும் இலக்குகளில் வெற்றி பெறுவதற்கு உகந்த நாள். புதிய தொடர்புகளை இன்று நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது கவனமாக அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் மேலதிகாரிகளின் பாராட்ட பெற இயலும். உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் நம்பிக்கையோடு வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கமும் பிணைப்பும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. நிதி நிலையில இன்று பிரகாசமாக இருக்கக்கூடியதாகவும் பணத்தை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு செலவு செய்வீங்க. உங்களின் உறுதியான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, முக்கியமான விஷயங்களை இன்று தொடங்குவதற்கு உகந்த நாள் அல்ல. இன்று அமைதியின்மையும் பாதுகாப்பின்மை உணர்வும் காணப்படலாம். பிறருடன் பேசும்போது கவனம் தேவை. பிரார்த்தனை மூலம் அமைதி பெறலாம். பணியில் மும்பரமாக நீங்க காணப்படுவீங்க. குறித்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் திறமையாக பணியாற்ற திட்டமிட வேண்டியது அவசியம். நன்மைக்கான பொறுமை அவசியம். இன்று உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்ட உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பேண இந்த உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. பொறுப்புகள் அதிகமாக காணக்கூடும். குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்கலாம். கால் வலி மற்றும் முதுகலில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாகும். தன்னம்பிக்கையை இழக்க வாய்ப்பு இருக்குது. பணிகளை குறித்த நேரத்தில் செய்ய இயலாது. இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படும். சக பணியாளர்களுடனான உறவு சிறப்பாக இருக்காது. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நல்ல புரிந்துணர்வுக்கு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற செலவுகள் ஏற்படும். பணம் கரையக்கூடிய வகையில் இருக்கு. பணத்தை சேமிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் தலைவலிக்கான ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அக்கம் பக்கத்தாரின் ஆதரவாக இருக்கக்கூடியதாகும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்க நல்ல பலனளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய செயல்திறனுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடியதாகும். அபாரகரமான திறமைகளை கண்டு சக பணியாளர்கள் ஆச்சரியப்படுவாங்க. உங்க துணையிடத்துல அன்பை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும். பணத்தை சேமிப்பதற்காக சிறந்த வாய்ப்புகள் உள்ளது. பங்கு வர்த்தகத்தில் இதர வகைகள் மூலமாகவும் பணம் சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடவுள் அருளால் இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக இருக்கு. வெற்றி பெறுவதற்கு திட்டமிட வேண்டியது அவசியம். எளிதில் வெற்றி காண்பதை நீங்க கடினமாக உணரலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். பணி சுமை உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய வகையில இருக்கு. பாதுகாப்பின்மை உணர்வு நிறைந்து காணக்கூடியதாகும். இதனால் பணிகளை திறமையாக நீங்க செயல்படுத்த இயலாத ஒரு நிலையும் ஏற்படலாம். உறவில் திருப்திகரமான ஒரு நிலை இருக்காது. உங்களின் அகந்தை போக்க உங்க துணையிடத்துல காண்பிப்பீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமாக இருக்காது. உங்களின் நெருங்கிய நபர் ஒருவருடைய உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இதனை சமாளிப்பதையும் நீங்கள் கடினமாக உணரலாம். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று திருப்தி குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். கவனமாக திட்டமிட்டால் வெற்றி பெறலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை இன்று தவிர்க்க வேண்டும். பணியிட சூழல் கடினமாக இருக்கும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. தாமதங்களை தவிர்க்க முறையாக திட்டமிட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் சண்டையிடுவீங்க. இது உங்களுடைய மனதை மாற்றிக்கொண்டு அமைதியாக இருக்க வேண்டும். இதனால் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க முடியும். அஜாக்கிரதை மற்றும் கவனமின்மை காரணமாக பண இழப்புகள் நேரிடலாம். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். மன உளைச்சல் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. தகுந்த மருத்துவ சிகிச்சை உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று மந்தமான ஒரு நிலையும் பாதுகாப்பின்மை உணர்வும் காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். பணியில் தவறுகள் நேர வாய்ப்பிற்கு. பணிகளை ஒப்படைக்கும் முன் சரிபார்த்து தருவது சிறந்தது. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான உணர்வை பகிர்ந்து கொள்வீங்க. என்றாலுமே அகந்தை போக்க நீங்கள் தவிர்க்க வேண்டும். இதனை தவிர்த்து இருவரும் மனம் திறந்து பேச வேண்டும். இன்று உங்களுக்கு பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. அதிகரிக்கும் செலவுகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். அதிகமாக சேமிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிரமமாக இருக்கும். இன்று தந்தையின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள் உங்களிடம் காணப்படும். தன்னம்பிக்கை மூலம் உங்களுடைய இலக்குகளில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஸ்திரமான முடிவுகளை வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்குது. பணியிட சூழல் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களின் நேர்மறையான முயற்சி மூலம் மேலதிகாரிகளின் கவனத்தை நீங்கள் ஈர்ப்பீங்க. நீங்கள் இருவருமே நல்ல ஒரு தொடர்புடன் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நேரத்தை நீங்கள் செலவு செய்யக்கூடிய ஒரு வகையில் கொண்டு வருவீங்க. கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் இன்று கூடுதல் பணவரவு உங்களுக்கு காணப்படலாம். இன்று ஆற்றல் நிறைந்து காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, அபாரகரமான ஒரு நாள். இனிமையான வார்த்தைகள் மூலம் நெருங்கிய உறவுகளை நீங்கள் மகிழ்ச்சி உற செய்வீங்க. உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியில் உங்களுடைய செயல்திறன் அபாரகரமாக இருக்கு. சக பணியாளர்கள் நீங்கள் உதாரணமாக இருக்கக்கூடியதாகவும் மேலதிகாரிகளின் பாராட்ட பெறக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வதன் மூலம் இருவரும் மகிழ்ச்சி உண்டாக்கக்கூடியதாகவும் நீங்கள் உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடிய வகையில் இருக்கு. இருவருமே சிறந்த ஒரு ஜோடியாக திகழ்வீங்க. பணவரவு அதிகமாக இருக்கு. நிதி நிலைமை சுதந்திரமாக இருக்கு. உங்களின் வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆற்றலுடன் இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் உங்களுக்கு காணப்படாது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கவலையுடன் இருப்பீங்க.
மகிழ்ச்சியை குறைக்கக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய வ வளர்ச்சியில் தாமதங்கள் காணப்படலாம். விரைந்து நீங்கள் முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது திட்டமிட வேண்டியது நல்லது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். வெற்றி பெறுவதற்கு திறமையாக கையாள வேண்டும். மாறுபடும் மனநிலை உங்களின் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. எனவே சமநிலையோடு இருந்து உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பண வரவு குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். சேமிப்பில் கட்டுப்பாடு காணப்படும். இந்த சூழ்நிலைகளை நீங்கள் விவேகத்துடன் கையாள கற்றுக்கொள்ளுங்கள். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தக்க நேரத்தில் உணவு உட்கொள்ள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குது. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்கள்.